இந்த குட்டி வீரத்தமிழச்சிக்கு உள்ளுக்குள்ள இருந்த பதட்டம் இருக்கே அப்பா, சாமியை வேண்டிக்கிட்டு ஒரு விதமான அழுகையோட பதட்டமா சாமியை கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களோட காலை அங்க வடத்துல விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. பாப்பாக்கு மட்டும் இல்லை, ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, ரேக்லா எந்த ஒரு பாரம்பரிய விளையாட்டா இருந்தாலும் நம்ம காலை விளையாண்டாலோ இல்லை வீரர்கள் விளையாண்டாலோ இல்லை நமக்கு தெரிஞ்ச காளையோ இல்லை நமக்கு தெரிஞ்ச வீரர்கள் விளையாண்டாலோ நேரில் பார்த்தாலும் சரி லைவ்ல பார்த்தாலும் சரி அதை பார்க்க பார்க்க பக்கு பக்குன்னு ஹார்ட் பீட்லாம் துடிச்சு ஒரு விதமான மனசுக்குள்ள அப்படியே ஒரு பக்கு பக்குன்னு அடிக்கும். அது உங்களில் எல்லாருமே அதை ஃபீல் வந்துட்டு பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அமைஞ்ச சம்பவத்தெல்லாம் வந்துட்டு அமைஞ்சிச்சா அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்க. அது ஒரு விதமான ஒரு உணர்ச்சி, ஒரு விதமான பதட்டம், அதை வார்த்தையால் சொல்ல முடியல. ஸோ அந்த மாதிரி தான் பாப்பாவும் வந்துட்டு பதட்டத்தோடு உட்காந்துருந்தாங்க. இன்னைக்கு ஆக்கவயலில் நடந்த வடமாடு மஞ்சு விரட்டில் திருச்சி மாவட்டம் கரடிப்பட்டி உதயா அண்ணா அவங்களோட காளைக்கும் நம்ம சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு கால்முட்டு கண்ணன் குழு வீரர்களுக்கும் தான் போட்டி. போட்டி ரொம்ப அருமையாக இருந்துச்சு.